फलक तू गरज तू बरस तू धूप में।
ஃபுல்லாக மழை பெஞ்சு ஃப்ளட்டு வந்துச்சுன்னே சொல்லாங்க. அந்த ஃப்ளட்டுலேயே வந்து பார்த்திங்கன்னா பூனைக்கு அந்த குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா பால் கொடுக்க போன வீடியோ வந்து இணையத்தில் செம எல்லாம் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குன்னே சொல்லாங்க. அதாவது வீடு ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது. ஆனால் அதுலேயே வந்து மூணு பசங்க வந்து பக்கவாக செயல்பட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தை பூனைக்கு வந்து பார்த்திங்கன்னா பால் கொடுத்துருக்காங்க. அது அம்மா பூனை குழந்தை எல்லாருமே சேர்ந்து பால் குடிக்கிற வீடியோ வந்து இணையத்தில் செம எல்லாம் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குன்னே சொல்லாங்க. இந்த தண்ணியிலேயே வந்து பார்த்திங்கன்னா அது உயிரினத்தை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி இவங்க பண்ண செயலை வந்து பார்த்திங்கன்னா செம வயலாக ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா வயநாட்டில் நிலச்சரிவு ஏற்பட்டு ரொம்பவே நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க. கேரளாவில் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இப்போது மஞ்சள் அலர்ட் கொடுத்துருக்காங்கன்னே சொல்லாங்க. மீண்டும் வந்து மழை பெய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு வர்றாங்க. இப்போ இந்த வீடியோ இணையத்தில் வைரலாக போயிட்டுருக்குங்க. கேரளா மக்களுக்கு எல்லாருமே பிரார்த்தனை பண்ணுங்கள், இனிமேல் எதுவுமே அசம்பாவிதம் நடக்கக்கூடாது, உயிர் சேதம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இதை உங்கள்கிட்ட சொல்லி நான் ஷேர் பண்ண வந்தேன். என் தகவல் உங்களுக்கு ஃபுல்லாக பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு அதிகமாக ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங் வீடியோ.
होगा इतिहास का ताज तू।